ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் பார்க்க போகிறது எங்கள் oor thiruvizhaaa. அதாவது மாசி மாதம் அமாவாசை அன்னைக்கு mayanakollai வந்து நடக்கும். எங்கள் ஊரில் mayanakollai திருவிழா எப்படி நடந்தது, எதுக்காக வந்து mayanakollai திருவிழான்னு வந்து எப்படி வந்து உருவாச்சு, எங்கள் ஊரில் எப்படி நடக்குது, அப்படி எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பாட்டி வீடு திண்டிவனத்தில் மாம்பாக்கம் அப்படின்ற ஒரு சின்ன அழகான கிராமந்தான். எங்கள் அப்பாவோட அப்பா ஊர், அதாவது வந்து எங்களோட சொந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ நாங்கள் அங்கே தான் போயிட்டுருக்கோம். என்னோடய குட்டீஸ் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. என்னோடய பெரிய பாப்பாவும் நானும் வந்து ரொம்ப வந்து நிறைய கதை பேசிட்டு நடுவில் நடுவில் பாப்பா அழுதுட்டு இருந்தா நான் ஃபீட் பண்ணிவிட்டு நான் அப்பா கிட்ட அம்மா கிட்ட இல்லை யார்கிட்டயாச்சும் கொடுத்துருவேன். நானும் என்னோடய பாப்பாவும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நெக்ஸ்ட் ஆனுவல் லீவ் எப்போ வரும்னு சொல்லிட்டு காத்துட்ருக்கோம். ஏன்னா வந்து அப்போ என்னோடய குட்டி பொண்ணும் வந்து கொஞ்சம் வந்து வளர்ந்துருவாங்க. ஸோ அவங்களும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதை ரெண்டு பேருமே என்ஜாய் பண்ணுறதை பார்க்குறதுக்காக நான் வந்து ஆனுவல் லீவுக்காக வெயிட் பண்ணுறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஊருக்குள்ளே போனது, எங்கள் பாட்டி வீடு எல்லாமே வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக வந்து பாருங்கள். இப்போ வந்து மயான கொள்ளைனா என்ன, எதுக்கு வந்து நடத்துகிறாங்க, எங்கள் ஊரில் வந்து எதுக்கு, எங்கள் ஊரில் வந்து எப்படி நடந்தது, அதெல்லாமே வந்து இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வருஷமும் சிவராத்திரி அடுத்த மாசி மாதம் அமாவாசை அன்னைக்கு எல்லா அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திலும் இந்த விசேஷம் கொண்டாடப்படும். அதுலேயும் மேல்மலையனூர் angalamman கோவிலில் நடக்கிற mayanakollai ரொம்ப ரொம்ப விசேஷமானது. mayanakollai திருவிழா பற்றி ரெண்டு கதைகள் சொல்கிறாங்க. அந்த ரெண்டு கதையிலுமே சிவபெருமானை மையமாக வச்சு தான் சொல்கிறாங்க. அதில் நான் இப்போ ஃபர்ஸ்ட் கதையை சொல்கிறேன். சிவபெருமானும் பார்வதிக்கும் பிரம்மா முன்னிலையில் திருமணம் நடந்துச்சாம். அப்போது 5 தலைகளை கொண்ட பிரம்மா தனது ஒவ்வொரு தலைக்கும் தட்சணை தர வேண்டும் என்று, அதனை திசைக்கு ஒன்றாக நின்று தர வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டாராம். இதனால் சிவன் 4 திசையிலும் நின்று 4 தலைகளுக்கு தட்சணை கொடுத்தாராம். ஐந்தாவது தலைக்கு எந்த திசைக்கு செல்வதுன்னு தெரியாமல் திகைத்து நின்று கொண்டிருந்தாராம். ஏற்கனவே கொடுத்த எந்த திசையிலும் நின்று தட்சணை கொடுக்கக்கூடாது என்ற விதியையும் சொன்னாராம். பிரம்மனின் விதிப்படி நான் எந்த திசையில் தட்சணை கொடுப்பது என்று சிவனே தயங்கி நின்றாராம். அப்போது பிரம்மதேவர், நான் முடிக்கான சென்ற தவறை பெரிதுபடுத்தினீரே, இப்போ தட்சணை கொடுக்க முடியாத நீங்கள் எப்படி பரம்பொருள் ஆவீர்கள் அப்படின்னு பிரம்மா சிவனை பார்த்து கேட்டாராம். இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற சிவன் பிரம்மனின் ஐந்தாவது தலையை கொய்து விட்டாராம். இதனால் சிவபெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டு பிரம்மனின் ஐந்தாவது தலை கபாலமாக சிவனின் கையில் ஒட்டி கொண்டதாம். சரஸ்வதியின் சாபத்தால் சிவன் பிச்சானார் வடிவம் கொண்டு அலைந்தாராம். பார்வதியும் சிவன் இல்லாமல் அகோர உருவம் கொண்டு அலைந்தாங்களாம். அப்போது பார்வதியின் அண்ணன் விஷ்ணு, தங்கை பார்வதியே நீ கலங்காதே, ஆறுதல் சொல்லி, நீ malayanur இல் பூங்காவனத்தில் உள்ள புற்றில் நீ பாம்பாக இருக்கும்போது உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும்னு சொன்னாராம். அகோர உருவத்தில் இருக்கிற பார்வதி காடு மேடெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு திருவண்ணாமலையில் இருக்கிற malayanur க்கு வந்து சேர்ந்தாங்களாம். பார்வதி தாயின் அண்ணன் சொன்னது போல பூங்காவனத்தில் உள்ள புற்றில் 5 தலை நாகமாக வாழ்ந்து வந்தாங்களாம். அப்போது malayanur வந்த சிவபெருமானின் குரல் கேட்ட பார்வதி விஷ்ணுவை மனதில் தியானம் செஞ்சாங்களாம். விஷ்ணு சொன்ன ஆலோசனையின்படி விநாயகரை காவலுக்கு நிறுத்திவிட்டு அன்னபூரணி மூலம் சுவையான சமையலை சமைத்து அதை கவளங்கள் போல செஞ்சாங்களாம் பார்வதி. இதில் 2 கவளங்களை சிவன் கையில் இருந்த பிரம்ம கபாலம் உண்டது. அப்போது மூன்றாவது கபாலத்தை கொடுப்பது போல நடித்த பார்வதி அதனை தரையில் போட்டாராம். உணவின் சுவையில் மயங்கிய பிரம்ம கபாலம் சிவனின் கையை விட்டு நீங்கி தரையில் இறங்கியதாம். அப்போது பார்வதி தன் கபாலத்தை தரையோடு தரையாக நசுக்கிவிட்டாங்களாம். இது நடந்தது மாசி மாதம் அமாவாசையாம். அன்னையிலிருந்து சுடுகாட்டில், அதாவது மயானத்தில் உள்ள பிசாசுக்கள், பேய்கள், பிரம்ம ராட்சதர்களுக்கு உணவை அள்ளி அள்ளி வீசும் நிகழ்வு நடக்குதாம். இது ஒரு கதை. இன்னொரு கதை இருக்குது. அது என்னன்னா, பிரம்மனின் 5 தலையை பார்த்த சிவனும் பார்வதியும் பிரம்மாவை வழிபட்டாங்களாம். இதை பார்த்த பிரம்மா பார்வதி தேவியை கேலி செய்து ஏளனமாக சிரிச்சாராம். இதனால் கோபம் கொண்ட சிவன் பிரம்மாவின் 5வது தலையை கொய்தாராம். இதனால் பிரம்மாவுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டுச்சாம். இதனால் பிரம்ம கபாலம் சிவனின் கையில் ஒட்டி கொண்டதாம். ஒட்டிய கபாலத்தை பிச்சை பாத்திரமாக ஏந்தி சிவன் பிச்சை எடுக்கும் நிலை ஏற்பட்டது. அதில் போடப்படும் எல்லா உணவையும் கபாலம் விழுங்கி விடுமாம். இதனால் உலகுக்கே படி அளக்கும் சிவனுக்கே உணவு கிடைக்கலையாம். இதை பார்த்த பார்வதி தேவி அந்த கபாலத்தை கீழே தள்ளி தனது காலால் நசுக்கினாங்களாம். பார்வதி தேவி கபாலத்தை சூறையிட்டதால் எல்லா மாசி மாசமும் அமாவாசை அன்று மைதானத்தில் சூறையிட்டு திருவிழாவாக கொண்டாடுறாங்க. இதன் மூலம் அனைத்து பேய் பிசாசுக்கும் பார்வதி தேவி சூறையிடுகிறார் என்பது ஐதீகம். mayanakollai நாளன்று கோவிலில் எல்லா பூசைகளும் முடிந்த பின்பு பார்வதி தேவி தேரில் ஏறி காட்டேரி பாவாடைராயன் அங்காளியுடன் மயானத்துக்கு சென்று கிழங்கு, முட்டை, அவரை, பல வகையான தானியங்கள் என்று எல்லோரும் கொண்டு வந்த பொருட்களை கலந்து வீசுவார்கள். இதை மக்கள் எடுத்துட்டு வந்து பங்கு போட்டு உண்பார்கள். இதனால் இவங்களுக்கு ஏற்பட்ட தோஷம், திருஷ்டி நீங்கி வாழ்வு வளம் பெறுவர் என்பது நம்பிக்கையாகும்.
இதுவே mayanakollai உருவான கதையும் ஆகும். mayanakollai ஒரு 7, 7:30 போல் முடிஞ்சுது. நைட்டு பரதநாட்டியமும் நாடகமும் வச்சாங்க மக்களுக்காக, ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ்க்காக. என் பக்கத்தில் தான் என்னோடய பாப்பா உட்காந்துட்டு இருந்தா. அம்மா நானும் ஆடவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருந்தா. சரி ஆடுபட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். உடனே வந்து அவங்க என்ன எப்படி ஸ்டெப்பு போடுறாங்களோ அதே மாதிரி வந்து போட்டு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். நான் எங்கள் ஊரில் வந்து ஒரு 20, 22 வருஷமாக போயிட்டு வந்துட்டுருக்கேன். ஆனால் நான் ஃபேமஸ் ஆகலை. ஒரே ஃபஸ்ட் டைம் தான் என்னோடய பாப்பா வந்தால் உலக லெவலில் ஃபேமஸ் ஆன மாதிரி அந்த ஊரில் ஃபேமஸ் ஆகிட்டா. அடுத்த நாள் கோயிலுக்கு போகும்போது ஒரு சில பேர் வந்து இந்த பாப்பா தான் டான்ஸ் ஆடினது, இந்த பாப்பா தான் டான்ஸ் ஆடினது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. யாரோட பாப்பா அப்படின்னு கேட்கும்போது நான் தான் கிருத்துமாவோட அம்மா அப்படின்னு சொல்லும் போது எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருந்தது. ஒரு பக்கம் வந்து ஜாலியாக இருந்தது. ஒரு மாதிரி வந்து ஒரு தனி ஃபீலாக இருந்தது. உடனே என்னோடய பாப்பா வந்து அவங்ககிட்ட பேசிட்டு வந்ததுக்கப்புறம், அம்மா பாத்தியா எல்லோரும் என்னை வெரி குட் சொல்கிறாங்க, நீ ஹாப்பியாக இருக்கியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தா. ஆமாம் பட்டு, அம்மா ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஹக் பண்ணி ஒரு டைட்டான ஹக்கு கொடுத்துட்டு நல்லா வந்து கிஸ் பண்ணிட்டேன் என்னோடய பாப்புவை. ஸோ வந்து ஜாலியாக இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நான் கூட வந்து என்னோடய அம்மாவுக்கு வந்து இவ்வளோ பெருமை சேர்க்கல, பரவாயில்ல இந்த வயசில் வந்து என்னை வந்து ஹாப்பி படுத்துகிறாங்க என்னோடய பாப்பா. எனக்கு 2 பேருமே கேர்ள் சைல்டு. ஸோ அவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச பெஸ்ட் எஜுகேஷன், ஒரு நல்ல கல்வியை கொடுக்கறது மட்டும்தான் வந்து என்னோடய முதல் aim. So thank you friends, bye friends.